P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்று ஆகஸ்ட் பதினஞ்சு எல்லோருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் P T N Cinema சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் தேசப்பற்று உள்ள திரைப்படங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம கேப்டன் திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் தேசப்பற்று அதிகமாக இருக்கும். அவர் நடித்த ஒரு திரைப்படங்கள் ஒரு பத்து திரைப்படங்கள் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம், அங்கே பார்க்கலாம். முதல் திரைப்படமாக சேதுபதி ஐபிஎஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் வருடம் பி வாசு இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தின் இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் நமது கேப்டன் விஜயகாந்த், மீனா, காசாகான், எம் என் நம்பியார் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் ஒரு மரண மாஸ் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகள் ஃபுல்லாக ஸ்கூலில் ஐக்கியமாக இருந்து நம்ம நாட்டை இது பண்ணதுக்காண்டி வந்திருப்பாங்க. அவங்களிருந்து காப்பாற்றுறது தான் நமது கேப்டன் விஜயகாந்த். இதில் பாட்டு, ஃபைட்டு எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. இந்த திரைப்படத்தில் வரும் கிளைமேக்ஸ் காட்சியில் பார்த்தீங்கன்னா விமானத்தில் வச்சு ஃபைட் பண்ணுற சீன்லாம் மரண மாசாக பண்ணியிருப்பார் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இந்த திரைப்படத்தில் மிக மரண மாசு. இந்த திரைப்படம் மிக பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சிறந்த திரைப்படம் இந்த திரைப்படம் சேதுபதி ஐபிஎஸ். இந்த திரைப்படம் நாட்டு மக்களின் ஒரு ஆதரவாக வந்த திரைப்படம் தான். அன்றைய காலகட்டத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம் சேதுபதி ஐபிஎஸ். அடுத்த திரைப்படமாக நம்ம பார்க்க போகிறது தான் உளவுத்துறை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ரமேஷ் செல்வம் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், மீனா மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மரணமான ஒரு மாசு இதை பண்ணியிருப்பார். எல்லா நடிகருமே டூப்பு போட்டு சில விஷயங்களை பண்ணுவாங்க. ஆனால் கேப்டன் விஜயகாந்த் கடலுக்கு அடியில் உள்ளே போகணும். அந்த சீனை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரியலாகவே பண்ணியிருப்பார். நம்ம நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு வரப்படாதுங்கிறதுக்காண்டி, தீவிரவாதிகளை கண்டுபிடிக்கிறதுக்காண்டி இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் கடலுக்கு கீழே போயிருப்பார். சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக நம்ம பார்க்க போகிற திரைப்படம் தாயகம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஏ ரமேஷ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரஞ்சிதா, நெப்போலியன், அருண்பாண்டியன் மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தில் மன்சூர் அலிகான். இந்த திரைப்படம் நம்ம ஒரு தேசப்பட்டுள்ள திரைப்படம். பயங்கர ஃபைட்டாக இருக்கும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே காஷ்மீரை ஷூட் பண்ண மாதிரி இருக்கும். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபைட் சீன்லாம் மாசாக இருக்கும். இந்த திரைப்படத்தை ஹெலிபேடில் வருவாங்க கிளைமேக்ஸ் காட்சியில். அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டோட தேசிய கொடியை வெளியே காமிச்சு தான் தப்பிப்பாங்க கேப்டன் விஜயகாந்த் எல்லாமே. இந்த படத்தை பொறுத்த வரைக்குமே மரண மாசாக இருக்கும். ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் தாயகம் திரைப்படம். மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். இப்போ இருக்கவங்களாம் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. இந்த நைன்டி கிட்ஸ் எல்லாருக்குமே தெரியும். இப்போ இருக்க டுவெண்ட்டி கிட்ஸ்க்குலாம் அந்த திரைப்படங்கள் தெரியாது. மரண மாசு ஹாலிவுட் ரேஞ்சில் எடுக்கப்பட்ட தாயகம் திரைப்படம் பிரமாதமான ஒரு திரைப்படம். அடுத்த திரைப்படமாக மாநகர காவல். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு எம் தியாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் சந்திரபோஸ். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், பல்லவி மற்றும் லட்சுமி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் ஒரு மரண மாசான திரைப்படம். நமது இந்திரா காந்தி அம்மையாரை எப்படி கொல்றாங்களோ அது அந்த படத்தை அப்படியே எடுத்திருப்பாங்க. அந்த திரைப்படத்தில் கிளைமேக்ஸ் காட்சியில் பார்த்தீங்கன்னா ஃபைட் சீன் ஒன்று மரண மாசாக இருக்கும். அது அவங்கள எப்படி ஷூட் பண்ணுறாங்களோ அவங்கள எப்படி காப்பாற்றணுங்கிறத தான் அந்த திரைப்படத்தில் காமிச்சிருப்பாங்க. அவங்க நம்ம நாட்டு மக்கள் ஃபுல்லாக தீவிரவாதிகள் ஃபுல்லாக சேர்ந்து அவங்கள எப்படி கொல்றாங்க, நாட்டு மக்களையும் பாதுகாக்கிறது கேப்டனோட கடமை. இந்திரா காந்தி அம்மையை எப்படி காப்பாற்றினாங்களோ அதை கிளைமேக்ஸ் காட்சியாக எடுத்திருப்பார். மாநகர காவலில் மரணமாக இருக்கும். அது ஆனந்த்ராஜ் பண்ணுற ஒவ்வொரு ஃபைட் சீனும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் இன்னும் அடிச்சுக்கிட முடியாது. அப்படி ஒரு ஃபைட்டு இதுவரை எந்த ஒரு திரைப்படத்தில் வந்தது கிடையாது. மரண மாஸ் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக நம்ம பார்க்க போகிற திரைப்படம் தான் வல்லரசு. இந்த திரைப்படம் இரண்டாயிரம் ஆண்டு எம் மகாராஜா இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், தேவயானி, ரகுவரன் மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகள் இரண்டு பேர் இருப்பாங்க. நம்ம நாட்டை சூறையாடுறதுக்கு வந்திருப்பாங்க. அவங்கள்ட்ட இருந்து காப்பாற்றுறது தான் இந்த திரைப்படத்தோட கதை. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீனும் மரணமாக பண்ணியிருப்பார். ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அப்படியே அந்த கண்டெய்னரில் அப்படியே தொங்கிட்டு வர சீன்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நடிகனும் இதை மாதிரி பண்ணது கிடையாது. அது மாதிரி கிளைமேக்ஸ் காட்சிகளையும் பார்த்தீங்கன்னா மரண வெயிட்டிங், மரணமாக ஃபைட் பண்ணியிருப்பார். அது லெக் ஃபைட் தான். அந்த ஃபைட் இது நாள் வரைக்கும் எந்த ஒரு நடிகனும் செய்தது கிடையாது. மரணமாஸ் திரைப்படம், ஒரு சுதந்திரத்திற்காக கொடுக்கப்பட்ட திரைப்படம். அடுத்த திரைப்படமாக நம்ம பார்க்க போகிற திரைப்படம் தான் காந்தி பிறந்த மண். ஏன்டா இந்த படத்தை எடுத்திருக்கேன்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு ஆர் சுந்தரராஜன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரவளி மற்றும் ரேவதி போன்ற நடித்திருப்பார்கள். கேப்டன் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார்கள், தந்தை மகன் என. இந்த திரைப்படத்தில் ஒரு பாட்டு சூப்பராக இருக்கும். இந்தியன் என்று சொல்லடா நீ என்ன ஜாதி என்ன ஜாதின்னு கேட்கும்போது அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் அன்றைய காலகட்டத்தில் கலகிச்சு. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா எழுபது எண்பது நாள் கடந்து ஓடி சுமாராக ஓடி இருந்தாலும் இந்த திரைப்படத்தில் இருக்க பாட்டு எல்லாமே நல்ல ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம் தான் காந்தி பிறந்த மண். ஒரு நாட்டுப்பற்று உள்ள திரைப்படமாக எடுத்திருப்பாங்க. கிராமத்தில் அந்த பாட்டு நடக்கும். மிக பிரமாதமான அந்த பாட்டு இன்றைக்கும் கேட்கப்பட்டுள்ளதுக்கு காந்தி பிறந்த மண்ணில். அடுத்த திரைப்படமாக நரசிம்மா. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு திருப்பதி சாமி இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரம்யா கிருஷ்ணா மற்றும் கலைமணி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மரணமான ஒரு திரைப்படம். ஒரே ஃபைட் சீன் தான், அதிரடி ஆக்ஷன் கொண்ட ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படம் தீவிர தீவிரவாதிகிட்ட இருந்து தமிழை காப்பாற்றணுங்கிறது ரகுவரன், நாசர் போன்ற பலர் நடித்திருப்பாங்க. கேப்டன் விஜயகாந்துடன் இருப்பாங்க. இதில் ஒரு ஆஃபீஸராக இவங்க இருப்பாங்க. எங்கே போனாலும் அவரை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு இது பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி இதில் இருக்க தீவிரவாதிகளை ஒவ்வொருவரையும் கண்டுபிடிச்சி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அவங்கள கொல்ற சீன்லாம் பார்த்தீங்கன்னா மரண வெயிட்டிங்காக இருக்கும். இந்த திரைப்படமும் மரண மாஸ் திரைப்படம். புலன் விசாரணை அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரூபினி, சரத்குமார் போன்ற பலர் நடித்திருப்பாங்க. ஏன்னா அந்த படத்தை எடுத்திருக்க அப்படின்னு நீங்கள் கேட்கும்போது இந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்கும் தீவிரவாதி கும்பல் தான் நமதோட சரத்குமார் அவர்கள். அவரை பொறுத்த வரைக்குமே இந்த மாதிரி கடத்தல், இந்த மாதிரி நிறைய கிரிமினலான விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பார். இதோட ஹெட்டு யாருன்னு கண்டுபிடிக்கிறது தான் நமது கேப்டன் விஜயகாந்த். கடைசியில் கண்டுபிடிச்சி அவரை அடித்து புரட்டி போட்டு எடுக்கிற ஃபைட் சீனை பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் சரத்குமார் இந்த திரைப்படத்தில் அதிகமாகிறது. நல்ல ஒரு வில்லங்கிறதும் ஒரு ஹீரோங்கிறத அறிமுகப்படுத்துறதுக்கும் சான்ஸ் கிடைத்த புலன் விசாரணை திரைப்படம் தான் மரண மாஸ் திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கில் அதிக நாள்கள் ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடிய மிக சிறந்த ஒரு திரைப்படம் புலன் விசாரணை. ஒரு அற்புதமான திரைப்படம். இந்த திரைப்படம் மெகா ஹிட் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக கேப்டன் பிரபாகரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரோஹிணி மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். சரத்குமார், மன்சூர் அலிகான் போன்ற பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு தீவிரவாதிங்கிறத விட நம்ம நாட்டில் இருக்கிற நமது வீரப்படம் வச்சு எடுத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா நாட்டுப்பற்று அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு மக்களுக்கும் சேவை செய்யுங்கிற தோட்டத்தில் கேப்டன் பிரபாகரன் மரணமாக நடிச்சிருப்பார். ஒவ்வொரு ஃபைட் சீனும் பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் இல்லாமல் இந்த திரைப்படத்தில் ரிஸ்க் எடுத்து பண்ணியிருப்பார். ஷண்ட்டுலாம் பண்ணும்போது கடையில் பத் மேலேருந்து கீழே விழுந்து அவர் ஒரு தொடையில் அடிபட்டு அதே கரெக்டாக மறுநாள் அப்படியே ஷூட்டிங்கை இது பண்ணார், ஃபாலோ பண்ணார். எந்த ஒரு தடையும் இல்லாமல் கிளைமேக்ஸ் காட்சியில் அந்த குகையில் வச்சு அடிக்கிற சீன்லாம் பார்த்தீங்கன்னா மனுஷனை புரட்டி போட்டு எடுப்பார் நமது கேப்டன் விஜயகாந்த், கேப்டன் பிரபாகரன், வெற்றி பிரபாகரன். அடுத்த திரைப்படமாக வாஞ்சிநாதன். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு சாட்சி கைலாஷ் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ரம்யா கிருஷ்ணா இதில் பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தையும் பார்த்தீங்கன்னா மரணமாக இருக்கும். ஒவ்வொரு சீனும் அசைவுகளும் நம்ம நாட்டு மக்களுக்காண்டி தான் எடுத்திருப்பார். போலீஸ் அதிகாரியாக இருந்தாலும் எங்கெங்கே தீவிரவாதிகள் எங்கெங்கே கஞ்சா இதெல்லாம் கடத்துகிறாங்களோ அவங்கள மக்களை காப்பாற்றுறதுக்காக தான் படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு, மரணமாஸ் ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் நூற்றி இருபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த பிளாக் பாஸ்டர் திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் கொஞ்சம் நாட்டுப்பற்றுள்ள ஒரு பத்து திரைப்படங்கள் நான் தேர்ந்தெடுத்து கரெக்டாக போட்டிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச ஒரு பத்து திரைப்படத்தை இது பண்ணுங்கள். இன்று ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் எல்லோருக்குமே PTN Cinema சார்பாக தெரிவித்துக்கொள்ளும். கேப்டன் புகழ் வாழ்க, கேப்டன் புகழ் ஓங்குக.